பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 20, 21 வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேராயிருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்களை கேட்பதற்காக திரளான ஜனங்கள் அவருக்கு பின்னே சென்றார்கள். அவர்களில் புருஷர்களின் எண்ணிக்கை மாத்திரம் 5000 பேராயிருந்தது. அப்படியானால் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் சேர்த்து ஏறத்தாழ 12,000 முதல் 15,000 பேர் இருந்திருக்கலாம். அவர்களை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடம், இவர்களுக்கான ஆகாரத்தை ஆயத்தம் பண்ணுங்கள் என்று கூறினார். அவருடைய சீஷர்கள் தங்கள் இயலாமையை தெரிவித்தார்கள். அங்கு ஒரு சிறுவனிடம் 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருந்தன. அந்த சிறுவன் அவற்றை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்தான். ஆண்டவர் அந்த அப்பத்தை வாங்கி அதை ஆசீர்வதித்து பின் தன் சீஷர்களிடம் கொடுத்து ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுக்க சொன்னார். அவர்கள் எல்லாரும் சாப்பிட்டு திருப்தியான பின் மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். மனுஷரின் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் உண்டு. நாம் நம்முடைய பிரச்சனைகளை அவரிடம் கொண்டு வரும்போது அவர் தம்முடைய தெய்வத்துவத்தின் மகிமையை வெளிப்படுத்துகிறார். நம்முடைய பாவம் என்கிற விஷயத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே கல்வாரி சிலுவையிலே மனுக்குலத்தின் பாவ பாரத்திற்கான பலியாக ஒப்பு கொடுத்து ஒரு சமாதான வழியை மனிதருக்கு ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அவரில் விசுவாசம் வைக்கிறவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும், ரட்சிப்பும் மோட்சானந்த பாக்கியமும் அடைந்து கொள்ள முடியும். நீங்களும் அவ்வாறே பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சந்தோஷமும் அடைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.